நாங்க எல்லாரும் எப்படியாச்சும் அந்த எலும்பு கூட அரசனோட எலும்பு கூட கண்டிப்பா கண்டுபிடிப்போம். எல்லாரும் நல்லா கவனிங்க, அந்த எலும்பு கூட அரசனை தோக்கடிச்ச அந்த மூன்று நாட்டு மன்னர்கள் உதவிய நமக்கு தேவை. அதனால நாளைக்கே நீங்க எல்லாரும் சீனாக்கு போங்க. நான் இங்க இருந்தே அந்த ஆவிக அந்த எலும்பு கூட கண்டுபிடிக்காத மாதிரி தடுத்து நிறுத்துறேன்.
யாய் பிள்ளைவளா, எல்லா பொருளையும் மறக்காம எடுத்து வச்சிட்டியல்ல? ஆ, எடுத்து வச்சிட்டோமா. ஏய், ஏன்டி எல்லாரும் என்ன குறு குறுன்னு பாக்கிய? எதே கிறிஸ்மஸ் முடிஞ்சு பொங்கலே வந்துட்டு நீங்க இப்ப உட்கார்ந்து கிறிஸ்மஸ் தொப்பிய மாட்டிட்டு இருக்கிய? ஏய், தரையிலேயே இந்த குளிரு குளிருது. ஏப்ல ஏரோப்ளேன்ல போறோம், பஸ்ல எவனோ ஜன்னலை திறந்து விடுற மாதிரி திறந்து விட்டுட்டான்னா என்ன செய்ய? குளிர ஆட்டி புடும். அதான் குள்ளா மாட்டிட்டு வந்திருக்கேன். எத்தே, இப்பதான் நீங்க மொத முறை ஏரோப்ளேன்ல போறீங்களா? அதான் உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. கவலைப்படாதீ எத்தே, நான் உங்களுக்கு சொல்லி தாரேன். யாய் யாய் நிறுத்துங்கட்டி, இப்ப ஏன்டி பல்ல காட்டிட்டு இருக்கிய? ஏம்மா ஒண்ணும் இல்லம்மா, நீங்க முத முறை ஏரோப்ளேன்ல போகும்போது ஒரு காமெடி பண்ணியலே, அதை தான் நினைச்சோம் சிரிச்சோம். ம், காமெடியா? என்ன காமெடி பண்ண? அதுவா, அது ஏமா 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 ஏமா, என்ன பிஸ்கெட்டை கொடுத்தாலும் தெரியலையே, வயித்தடிச்சுல கலக்குது. இம்மா பெரிய ஏரோப்ளேன்ல பாத்ரூம் எங்க வச்சிருக்காவளோ தெரியலையே. பாத்ரூம் எங்க இருக்கு? என்ன கதவு இது? ஏதோ இங்கிலீஷ்ல எழுதி இருக்கு. யா பாப்பா, யா மஞ்ச முடி பாப்பா. What aunty, what do you want? யா இது லேடிஸ் டாய்லெட் தானே? No, Ponty, this is not the ladies' toilet you're asking about. This is called the emergency exit. If you open this door, you will be thrown out, out of the aeroplane and you will be floating into the sky. If you want to go to the ladies' toilet, you have to go straight and there will be a door. In, uh, the top right corner of the door, there will be a ladies' toilet symbol upon there. You can just open up and there will be a western toilet, and also you have a wash basin sink in which you can wash your hands and come back soon.
Bye aunty. ஏ அம்மா, கக்கூசு எங்கன்னு ஒரு வார்த்தை தானே கேட்டேன், ஏதோ கட்டுரை பாட்டிக்கு பேசுற மாதிரி பேசிட்டு போறா. ஏ அம்மா, ரெண்டு வார்த்தை இங்கிலீஷுக்கு அர்த்தம் கேட்டா இவ மூணு மணி நேரம் இங்கிலீஷ் படத்தையே போட்டுட்டு போறா. ஆ, புலி உருமுது புலி உருமுது, இடி இடிக்குது இடி இடிக்குது, வராம் பாரு வேட்டைக்காரன். ஐயா குட்டி தம்பி, என்ன தமிழா? ம் ஆமா ஆண்டி, எனக்கு தமிழும் தெரியும். ஐயா தம்பி, அந்த பாடல என்னையா எழுதியிருக்கு? ம் எமர்ஜென்சி எக்ஸிட்னு எழுதியிருக்கு ஆண்டி. எமர்ஜென்சி கெக்ஸிட்டா அப்படின்னா என்னையா? எமர்ஜென்சி எக்ஸிட்னா அவசரமா வெளியே போகணும்னு அர்த்தம். ஆ, ம் அவசரமா வெளியே போறதா? ஆமா ஆமா, அவசரமா வெளியே போறதுதான். பொறுத்தது போதும், பொங்கி எழு. அடடடடா, பாத்ரூம்ல உஷா பேனுக்கு இது மாட்டிட்டாவளா? இம்புட்டு பயங்கரமா காத்தடிக்கு. எமர்ஜென்சி எக்ஸிட்னா அவசரமா வெளியே போறதுன்னு அர்த்தம். அட கடவுளே, இதுதான் அவசரமா வெளியே வர்றதுன்னு அர்த்தமா? எம்மாடி! அட கடவுளே, கக்கூசு கதவுன்னு இந்த கதவை திறந்துட்டேனே, யாராச்சும் என்ன காப்பாத்துங்க. அதுக்கப்புறம் பேராசூட்டை பிடிச்சு ஒரே காமெடியா ஆயிருச்சு போக. யாய் யாய், சிரிச்சது போதும், பேச்ச நிப்பாட்டுங்க. ஏரோப்ளேனுக்கு டைம் ஆயிட்டு நாமெல்லாம் கிளம்பணும். நேரம் வேற ஆயிட்டே கிடக்கு. இந்த மனுஷன் எங்க போனாவளோ தெரியலப்பா.
என்ன மக்கா, எல்லாரும் ரெடி ஆயிட்டியல்ல? சீக்கிரம் யாருங்க, நாம பிச்சுமணியில ஏறி போவோம்.
ம் பிச்சு மணியாவது பஜ்ஜி மணியாவது. ம் உங்களை நம்பி இந்த வண்டியில ஏறணும்னா சீனா இல்ல, பக்கத்து தெருவை தாண்டறதுக்கே நாலு வருஷம் ஆகும். ஆட்டோக்கு போன் போட்டிருக்கேன், ஆட்டோவே வந்துரும், அதுல ஏறி போவோம். அண்ணா ஆட்டோவே வந்துட்டாட்டுக்கு. யா யா என்ன எல்லாம் முழிச்சிட்டு இருக்கியா? மட மடன்னு எல்லா பொருளையும் எடுத்து உள்ள வைங்க, பிளைட்டுக்கு லேட் ஆயிட்டுல. ஆ சீக்கிரம் யாருங்க யாருங்க.
அடடே பூமாரியா, பொறுமையா வாட்டி.
யா சுக்கி, நானும் சைனாக்கு வர்றேன்பா.
தாராளமா வாடி, you are always welcome.
யா சுக்கி, ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் கொடுப்பா, நான் போய் பூனைய சமாதானப்படுத்திட்டு வாரேன்.
தாராளமா பேசிட்டு வாடி, நாங்க வெயிட் பண்றோம்.
ரொம்ப தேங்க்ஸ்பா. பூனை அழாதல, நான் சீக்கிரம் வந்துருவேல. மியாவ் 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 மியாவ். இந்தால பூனை மீன் குழம்பு எப்படி வைக்கணும்னு இந்த புக்கில போட்டிருக்கு. எல பூனை, அந்த புக்குக்குள்ள ஞாபகார்த்தமா என் போட்டோ இருக்குல்ல, உனக்கு எப்பெல்லாம் என் ஞாபகம் வருதோ அப்ப அந்த போட்டோவை பாத்துக்கல. டாட்டால பூனை. மியாவ். ம். எலா பூனை, உனக்கு எப்பெல்லாம் என் ஞாபகம் வருதோ அந்த போட்டோவை எடுத்து பாருல. மியாவ். ம். எலா பூனை ஹாயில. எலா பூனை, பசிச்சதுன்னா ஃப்ரிட்ஜ்ல பழைய சோறு இருக்குல்ல, எடுத்து சாப்பிட்டுக்க. ஐயா டிரைவர், எல்லாம் ஏறிட்டோம், சீக்கிரம் வண்டியை எடுங்க. அம்மா, அவிய எல்லாரும் சீன நாட்டு மன்னர்கிட்ட உதவி கேட்க போறாவ.
அப்படியே இருக்கட்டும், அவிய மூணு நாட்டு மன்னர்கள் கிட்ட உதவி கேட்கணும். ஆனா நம்ம அதுக்குள்ள அந்த எலும்பு கூட அரசனோட எலும்பு கூட கண்டுபிடிச்சிடலாம். வாங்க, அந்த எலும்பு கூட தேடி போவோம். நான் இருக்கிற வரைக்கும் அந்த எலும்பு கூட உங்களை எடுக்க விட மாட்டேன்.
யாய் யாய் அங்க என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியா? மட மடன்னு முன்ன போங்க. ஆ ஓகேம்மா.
யா மக்கா, அதோ அங்க நிக்கல அந்த ஏரோப்ளேன் தான். வாங்க எல்லாம் போவோம்.
ஓஹோ, இந்த ஏரோப்ளேன்ல தான் போக போறமா? ஆ சீக்கிரம் யாருங்க யாருங்க. யாய் யாய் பார்த்து போங்கட்டி, படிக்கட்டுல எதடி கிதடி விழுந்து கிடக்காதிய. ஓ ஓகேம்மா. என்ன பாட்டியம்மா திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கீங்களேயா? என்ன ஏரோப்ளேன்ல யார பயமா இருக்கா?
எடே மொட்டை மண்டை, நீதான் இந்த ஏரோப்ளேனோட டிரைவரா? எடே வண்டியில எல்லாம் பெட்ரோல்லாம் ஏத்திட்டீல்ல, டயர்ல காத்தெல்லாம் நல்லா அடிச்சிருக்கால, பிறகு பஞ்சர்னு நடு வழியில இறக்கி விட்டுறாத.
அதெல்லாம் எங்க குவாலிட்டி டீம் அப்பவே நல்லா செக் பண்ணியிருப்பாவ பாட்டி.
இருக்கு பறக்குன்னு நடு வழியில இறக்கி விட்டா பிறகு உன் மொட்டை மண்டையிலேயே மசால் தோசை போட்டுருவான் பாத்துக்க. எடே முனியாண்டி, எடே முனியாண்டி.
ஏம்மா என்னம்மா?
நான் இங்க உட்காந்துக்கிறேன், நீ உன் பொண்டாட்டி பக்கத்துல உட்காந்துக்கடே.
ஏம்மா ஏம்மா என்னாச்சுமா?
என்ன ஆச்சா? அங்க பாருடா, காட்டெருமை குலாப் ஜாமுன் சாப்பிடுற மாதிரி எப்படி சாப்பிட்டு இருக்கா பாரு.
அம் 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 அம். ஏ அப்பா, பர்கர்னா பர்கர் தாயா, என்ன டேஸ்ட் போ.
சோத்த முட்டை மாதிரி மட மடன்னு திங்கிறவ பக்கத்துல எல்லாம் ஏன் உட்கார முடியாது? நீ வேணா போய் உட்கார்ந்துக்க போ.
ஆ ஆட்டுமா.
அங்க பாருடா, மனுஷனுக்கே உட்கார சீட்டு இல்ல, அவ பர்கரை மலை மாதிரி குவிச்சு உட்கார வச்சிருக்கா.
எத்தே, நான் சாப்பிட்றத கண்ணு வச்சிடாது எத்தே, பிறகு எனக்கு வயிறு வலிக்கும்.
மூட்டை நிறைய பண்ண தின்னுட்டு கண்ணு வைக்கிறாவளாம் கண்ணு. அடே டிரைவரு, என்னடா செஞ்சிட்டு இருக்கா? சீக்கிரம் வண்டியை எடுடே. காக்கா காக்கா கனகவே காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க. பாட்டி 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 பயப்படாதீங்க. மொத முறை ஏரோப்ளேன்ல போறேன்ல, அதான் தலை சுத்துது கண்ணு. பாட்டி அங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. அடேங்கப்பா, பார்க்கவே அழகா தான் இருக்கு.
எட்டி பத்து, யா பத்து, யாப்ல பத்து, அங்க பாருட்டி என்ன அழகா இருக்குல்ல.
ஆமாங்க, நல்லாதான் இருக்கு.
ஆத்தே பேயி!
பேய் இல்லைங்க, நான் தான் உங்க பத்து.
யாபுல என்னம்மா நீ அந்த பர்கரை தின்னுட்டு இருக்கா?
இதுதாங்க லாஸ்ட். ம், பார்த்தா பெருச்சாலிக்கு மீச ஒட்டின மாதிரி இருக்கான், இவன் தான் மன்னனா? என்னங்க, நாம சீனாவுல போய் இறங்குனதும் அந்த பூசாரி போன் போட்டு என்ன செய்யணும்னு சொல்லிடுவாருங்க. ம், அநேகமா இந்த மன்னரோட வாரிசு கிட்ட தான் நாம பேச போறோம்னு நினைக்கேன். சீனாவுல போய் என்ன செஞ்சு என்னடி கண்டுபிடிக்க போறோமோ? அடடே, அதுக்குள்ள எல்லாரும் தூங்கிட்டாவளா? பாவம், எல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு களைப்பாயிட்டாவளாட்டுக்கு.